ஓம் கணபதியே மகூம் ஓம் நமவாயும் ஓம் நமவாய் நகோதராய நமபும் ஓம் நமவாயும் வினநாசு மகபும் குழுச்சிலிங்கே நகபும் ஓம் நமவாயும் குழுச்சுலிங்கே நகபும் ஓம் நமவாயும் பன்னெடு ராசிலிங் நகபும் ஓம் நமகவும் நமவாயும் எண்டுதி நகபும் ஓம் நமகவும் நமகும் நமகவும் ஓம் நமவாய நமகவும் பரமேஸ்வராய நமகவும் ஓம் நமஸிவாய நமகவும் குழுர்ச்சலிங்ஸ்வரா நமகவும் ஓம் நமத்சிவாய நமகவும் சத்துசை குழுலிங்ஸ்வரா நமகவும் ஓம் நமவாய நமகவும்

फलसिद्धिकुरुङ्गेश्वरा अरहरायि शिव शिवायि शङ्करायि सदा शिवायि ॐ नमो नमो नमः शिवाय नम हे नमः शिवाय ना नमः शिवाय ना नमः शिवाय ॐ मानम शिवाय मानम शिवाय मिवायु शि नम शिवाय नम शिवाय नम शिवाय वानम शिवाय वानम शिवायुम या नम शिवाय या नम शिवाय ओम नम शिवायु नम शिवाय ओम नम शिवाय नम नम शिवाय ओम नम शिवाय नम शिवाय नम शिवाय Om Namah Shivaya Om